ஆதியே துணை. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம லிங்க முத்திரையை எப்படி அவசர நிலைகளில் பயன்படுத்தலாம், எப்படி லிங்க முத்திரை நம்ம உடலில் உள்ள ஆக்சிஜன் அளவை அதிகப்படுத்துது அப்படின்றத பார்க்க போகிறோம். முதல்ல லிங்க முத்திரை எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். நம்மளுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் நாசியில் உள்ள சுவாசத்தை கவனிக்கிறோம். எந்த பக்கம் மூச்சு அடைச்சிருக்கோ அல்லது குறைவாக போயிட்டுருக்கோ அந்த கட்டை விரலை உயர்த்தி வைக்கிறோம். அடுத்து இன்னொரு கையில் உள்ள ஆள்காட்டி விரல் கட்டை விரலால் அந்த கட்டை விரலை பிடிச்சிக்கிறோம். மீதி விரல்கள் எல்லாத்தையும் கோர்த்துக்கிறோம். மூன்றாவது ஸ்டெப்பாக உள்ளங்கைக்கு நடுவில் காற்று போகாமல் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிறோம். இந்த மூன்று ஸ்டெப்பில் பண்ண போகிறோம். இப்போது ஜென்ரலாக ஆக்சிஜன் லோடை அதிகப்படுத்துறதுக்கு இந்த லிங்க முத்திரையை தாராளமாக பயன்படுத்தலாம். லிங்கமுத்திரை செய்யும் போது லிங்கம் அப்படின்றதே வெப்பத்தோட வடிவம். அப்போது லிங்கமுத்திரை செய்யும் போது நம்மளுடைய நாசி பகுதி, நம்முடைய தொண்டை பகுதி இது எல்லாமே வெப்பமாக இருக்குது. இந்த வெப்பம் என்ன பண்ணுதுன்னா வெளியே இருந்து வைரஸ் அவ்வளோ ஈஸியாக நம்மளுக்குள்ளே நுழையாமல் நம்மளை வந்து பாதுகாக்குது. அது மட்டும் இல்லை, ஆக்சிஜன் லோடு வந்து ஒரு 93 இருக்குது அப்படின்னா ஒரு 20 நிமிடம்லேருந்து ஒரு 40 நிமிடம் செய்கிறதுக்குள்ளே உடனே ஆக்சிஜன் லோடு வந்து 96ஓ 99ஓ உடனடியாக அதிகரிக்கிறத நம்மளால் கவனிக்க முடியும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அதிகரிக்கிற ஆக்சிஜன் லெவல் குறையாமல் அப்படியே மெயின்டைன் ஆகுது. எப்படி மெயின்டைன் ஆகுது அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். எப்படி நம்மளுக்கு வந்து லிங்கமுத்திரை செய்யும் போது ஆக்சிஜன் லெவல் அதிகமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் படி லிங்கமுத்திரை செய்யும் போது நமக்கு ஏற்கனவே தெரியும், நம்முடைய மூக்கு பகுதி, தொண்டை பகுதி, நம்முடைய நுரையீரல் பகுதி முழுக்க நல்ல அபரிதமாக வெப்பம் அதிகமாகுது. இந்த அதிகமான வெப்பம் என்ன செய்யுதுன்னா ரெண்டு வேலை பண்ணுது. முதல் என்ன பண்ணுதுன்னா, நம்ம லங்ஸில் தேங்கி இருக்க சளி, கபம், குளிர்ச்சி, இந்த சளியை இலக்கி வெளியாக்குது. இந்த லிங்கமுத்திரை அருமையான ஒரு எக்ஸ்பெக்டோரண்ட் அப்படின்னு சொல்லலாம். எக்ஸ்பெக்டோரண்ட் அப்படின்னா அவங்களுக்கு தெரியும் எல்லாத்துக்குமே, சளியை வெளியாக்குற ஒரு டானிக்கை தான் எக்ஸ்பெக்டோரண்ட்டுன்னு சொல்லுவோம். சளியை வெளியாக்குற ஒரு பொருளை தான் எக்ஸ்பெக்டோரண்ட்டுன்னு சொல்லுவோம். இந்த லிங்கமுத்திரை என்ன பண்ணுது அப்படின்னா, இறுகி கெட்டியான சளியை நல்லா இலக்கி ரொம்ப லகுவாக்கி வெளியாக்குது. சின்ன குழந்தைகளாக இருக்கட்டும், வயசானவங்களாக இருக்கட்டும், ஆஸ்மா, நுரையீரல் சம்மந்தமான பெரிய பெரிய பிரச்சனைகள் இருக்கவங்களா இருக்கட்டும், அவங்க எல்லாத்துக்குமே லிங்கமுத்திரை இந்த வேலை செய்யுது. அப்போது சளி இலகி வெளியாகும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, நமக்கு காற்றை ரொம்ப எளிமையாக சுவாசிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஸ்பேஸ் கிடைக்கும். சளி அடைச்சிருக்கும் போது நமக்கு வெளி காற்று உள்ளே எடுக்க முடியாது, ஸ்பேஸ் கிடைக்காது. அப்படி இருக்கும்போது ஆக்சிஜன் லோட் கம்மியாகி மூச்சு திணறல் வர தொடங்கும், O2 level குறைஞ்சிக்கிட்டே போகும். இப்போது சளி இலகி வெளியாயிடுறதுனால நம்மளுக்கு ரொம்ப எளிமையாக வெளியே இருக்க காற்று உள்ளே புக முடியுது, நல்லா ப்ரீத் பண்ண முடியுது. அதனால ஆக்சிஜன் லோடு அதிகமாகுது. இன்னொரு விஷயம், ஆக்சிஜன் லோடு கம்மியாகிறதுக்கான இன்னொரு ஒரு மேஜரான காரணம் என்ன அப்படின்னா இன்ஃப்ளமேஷன், வீக்கம். இன்ஃப்ளமேஷன் வீக்கம்னா நம்ம பெருசாக நினச்சிக்க வேண்டாம். ஜென்ரலாக நம்மளுக்கு ஒரு ஜலதோஷம் பிடிக்குது, அப்போது என்ன நடக்கும் அப்படின்னா நமக்கே தெரியும், தொண்டைக்குள்ளே மூக்கு பகுதியெல்லாம் ஒரு வீங்கின மாதிரியான ஒரு சென்சேஷன் இருக்கும். அந்த வீக்கத்துக்கு பேர் தான் இன்ஃப்ளமேஷன். அப்போது இந்த வீக்கம் என்ன ஆகுது அப்படின்னா அதிகப்படியான இந்த மாதிரியான வைரல் ஃபீவரில் முழுக்க நம்மளுடைய மூக்கு பகுதி, தொண்டை பகுதி, அது மட்டும் இல்லை லோயர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட்னு சொல்லக்கூடிய நம்முடைய நுரையீரலில் உள்ள எல்லா பகுதிகளும் சின்ன சின்ன வேர்கள் மாதிரி அது வந்து ஒரு ஏர் பேக்குக்கு போகும். அத்தனையுமே நல்லா வீங்கிடுது. சின்ன பாதை வீங்கும் போது என்னாகும், காற்று உள்ளே போக முடியாது. காற்று உள்ளே போக முடியலை அப்படின்னா என்னாகும், ஆக்சிஜன் கிடைக்காது. அப்போது வீக்கத்தை குறைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்வோம்? ஜென்ரலாக வீக்கத்தை குறைக்கிறதுக்கு ஒரு வெப்பம் கொடுக்கும்போது வீக்கம் தன்னை போல குறையும். அப்போது இந்த லிங்க முத்திரையில் நமக்கு கிடைக்கிற அதிகப்படியான வெப்பம் என்ன செய்யுது அப்படின்னா நம்முடைய மூக்கு, தொண்டை, நம்முடைய லோயர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் சொல்லக்கூடிய நுரையீரல் பகுதி அவ்வளோதுலையும் இருக்க வெப்பத்தை, உள்ளே இருக்க வெப்பத்தை அதிகப்படுத்துது. அதிகப்படும் போது இந்த வீக்கம் குறையுது உடனடியாக. இந்த வீக்கம் குறையிறதுனால வெளியே இருக்க காற்றை உள்ளே எடுக்க முடியுது. வெளியே இருக்க காற்றை உள்ளே எடுக்க முடியறதுனால நம்மளால் ஈஸியாக ப்ரீத் பண்ண முடியுது. ஆக்சிஜன் லோடு வந்து அதிகமாகுது. இப்போது இந்த ரெண்டு காரணங்களை தாண்டி ஆக்சிஜன் லோடு, அதிகப்பட்ட ஆக்சிஜன் லோடு எப்படி மெயின்டைன் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா நோயோட ஒரு வேரை போய் இதை சரி பண்ணுது. அதாவது வீக்கம், சளி, இதுதான் பெரிய காரணம். இந்த காரணத்தை சரி பண்ணுறதுனால அதிகப்பட்ட ஆக்சிஜன் லோடு அப்படியே மெயின்டைன் ஆகுது. இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு மூச்சு பயிற்சி செய்கிறோம், கட்டாயம் ஆக்சிஜன் லோடு 1 அல்லது 2 கூடும். ஒரு பிராணாயாமம் பண்ணும்போது 1 அல்லது 2 அளவுக்கு அதிகமாகும் கட்டாயமாக. ஆனால் அந்த அதிகப்படுறது அதே நேரத்தில் ஒரு நிமிடத்துல இருந்து 5 நிமிடத்துக்குள்ளே சீக்கிரமாக குறைஞ்சிரும். ஏன்னா இது வந்து ஒரு டெம்பரரியான ஒரு ஃபினாமினா. நல்ல மூச்சு காற்றை உள்ளே இழுக்கிறோம் பிராணாயாமம் பண்ணுறதன் மூலமாக. அப்போ என்ன ஆகுது, இன்க்ரீஸ் ஆகுது, உடனே குறைஞ்சிருது. ஆனால் இந்த லிங்கமுத்திரை செய்கிறதன் மூலமாக வெப்பத்தை உண்டாக்குறதுனால, நம்முடைய நுரையீரல் பகுதியெல்லாம் வெப்பத்தை உண்டாக்குறதுனால முழுமையாக வீக்கமே சரியாகிறதுனால உள்ள நுழையிற காற்று ஃப்ரீயாக போயிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் திரும்ப வீக்கம் வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். 4 மணி நேரம் வர நம்ம இந்த முத்திரை பண்ணும்போது நிறைய பேருக்கு ஆக்சிஜன் லோடு 85ல் இருக்கவங்க, அதே மாதிரி 80ல் இருக்கவங்க, ரொம்ப குறைவான நிலையில் இருக்கவங்க கூட ஒரே நாளில் ஒரு தடவை செய்யும் போதே ஆக்சிஜன் லோட் டக்குன்னு அதிகமாகி 4 மணி நேரம் மெயின்டைன் ஆகுது. அதே மாதிரி சில நாட்கள் தொடர்ச்சியாக செய்யும் போது முழுமையாக ஆக்சிஜன் டிப்ரைவேஷன் சொல்லக்கூடிய நிலையை விட்டு வெளியே வர்றது நம்ம அனுபவத்தில் தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்மகிட்ட இது சார்ந்த நிறைய தகவல்களும் நிறைய டெஸ்டிமோனிஸும் நம்மளுக்கு நாளுக்கு நாள் ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. தெரியாத இடங்கள்லேருந்து, தெரியாத ஊர்கள்லேருந்து ஒவ்வொருத்தரும் இதை வந்து நம்மளுக்கு தகவல்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நன்றி, வணக்கம்.